Hi friends, welcome to my channel AR Friendly Fishes. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு புட்டு தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா பருப்பு குழம்புக்கு சைட் டிஷ் பண்ணுவாங்கல்ல, திருக்க மீன் புட்டு. சரியா? திருக்க மீனில் புட்டு செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். ஈஸியாக செய்கிறோம், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து திருக்க மீன் புட்டு செய்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் வேணும்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு திருக்க மீன் வந்து 1/2 கிலோ எடுத்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கோம், க்ளீன் பண்ணி. ஓகே, இதை வந்து ஒரு இட்லி குண்டால வச்சு அவிக்க போகிறோம் ஃபஸ்ட்டு. சரியா? ஃபஸ்ட்டு ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கோம். சரியா? தண்ணி வச்சுட்டு இட்லி பிளேட் உள்ளே போட்டு கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். தண்ணி வந்து அடியில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா ஹீட் ஆகட்டும். ஒரு 5 மினிட்ஸ் கழியட்டும். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி சூடாகிடுக்கும். ஸோ வந்து திறந்துட்டு இந்த திருக்க மீன்லாம் இதில் வந்து வச்சிடலாம். எல்லா இட்லி இதில் வச்சிடலாம். அந்த பிளேட்லலாம் வச்சுட்டு இது வந்து ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ் வேகிறதுக்கு, ரொம்ப நேரம் எடுக்காது. இது நல்லா குக்கான உடனே, வெந்த உடனே இதை வந்து எடுத்துட்டு தனியாக தோல் இருக்குல்ல, அந்த தோல், இந்த தோல், நடுவில் உள்ள அந்த போனு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுறோம். ரிமூவ் பண்ணிவிட்டு உதுத்து நம்ம வந்து புட்டு செய்கிறோம். அவ்வளோதான் வேலை. ஓகே, இது ஒரு 10 மினிட்ஸ் நல்லா 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போது ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், திருக்க மீன் வந்து நமக்கு நல்லா வெந்துருச்சு. ஜஸ்ட் 10 மினிட்ஸ் போதும், ரொம்ப நேரம் வேணாம். ஸோ இது வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பிளேட்டை வந்து தனியாக எடுத்து ஆற விடணும். ஆற விட்டால் தான் நம்ம இதை வந்து தோல் வந்து பிரித்து எடுக்க முடியும். ஸோ இதை தனியாக தூக்கிடலாம். ஓகே, இப்போ இது கொஞ்சம் ஆறிடுச்சு திருக்க மீன். ஸோ இப்போ வந்து இதை வந்து நல்லா உதுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு பாருங்கள், இந்த தோல் இருக்குல்ல, இந்த ஸ்கின்னை வந்து எடுத்துடுறோம். இது தனியாக வந்துடும். 10 மினிட்ஸ் வேகும் போதே வந்துடும். சரியா? இந்த ஸ்கின் நமக்கு வேண்டாம். ப்ளஸ் பேக் சைடு ஒரு ஒயிட் கலர் ஸ்கின் இருக்கும், அதுவும் நமக்கு வேண்டாம். ஓகே, இப்போ இந்த ஃப்ளஷ்ஷு சொன்ன மாதிரி திருக்கையில் வந்து முள்ளே இருக்காது, ஒரு பிளேட்டு மாதிரி இருக்கும். அதை நம்ம தனியாக எடுத்துடலாம். ஸோ இந்த ஃப்ளஷ்ஷை வந்து ஒரு பவுலில் வச்சுக்கிறோம். ப்ளஸ் இந்த சைடும் எடுத்து போட்டுக்கிறோம். பாருங்கள், நான் அந்த பிளேட் மாதிரி இருக்கிறத நான் காட்டுறேன். அது கூட முள் கிடையாது, சாப்பிட்ணுன்னா சாப்பிட்லாம். ஓகே, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் திருக்க முள்ளில் உள்ள பிளேட் மாதிரி உள்ள இது. ஸோ இது நமக்கு வேண்டாம், தனியாக வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா மீனையும் உதுத்து போட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு தனியாக பிச்சு எடுத்துக்கிறோம். ஓகே, இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், திருக்க மீன் வந்து நல்லா ஸ்கின் எல்லாத்தையும் ஸ்கின்னு அந்த நடுவில் உள்ள அந்த பிளேட்டு மாதிரி இருக்கிற முள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டோம். இப்படி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் வந்து இதை வந்து நம்ம எப்படி வறுக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபிஷ்ஷெல்லாம் உதுத்து தனியாக வச்சுட்டோம். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோன்னா, அடுப்பில் வந்து ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சிடுறோம். வச்சுட்டு பேன் நல்லா சூடான உடனே ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். இது வந்து ஆயில் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக ஒரு குழிக்கரண்டி ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் ஆயில் நல்லா இப்போ புட்டுக்கு வந்து கடுகு உளுத்தம் பருப்பு தாளிப்புலாம் கிடையாது. ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம், சோம்புன்னு சொல்லுவோம்ல அது. அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் ஒரு 3 சில்லி கீரி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம வந்து இதில் என்னென்னா காரத்துக்கு க்ரீன் வத்தல் தூள் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல, இந்த பச்சை மிளகாய் மட்டும்தான். ஸோ 3 பச்சை மிளகாய் போட்டுடுறோம். இதை கொஞ்சம் வதக்கிட்டு அப்புறம் ஒரு பெரிய பல்லாரி ஒன்று குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம், கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறோம். ஓகே, சேர்த்துட்டு நல்லா இது வந்து நல்லா கொஞ்சம் கோல்டு ப்ரௌன், கொஞ்சம் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா இதை வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிட்டு அப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் ஃப்ளேம் கூட்டி வச்சுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் உதுத்து வச்சிருக்கிற அந்த திருக்க மீன் ஃபிஷ்ஷு, திருக்க மீன் ஆட் பண்ணணும். சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது ஒரு நிமிஷம் கலரிட்டு ஆட் பண்ணி கலரிட்டு அப்புறம் உதுத்து வச்சுருக்க அந்த மீனை வந்து ஆட் பண்ணிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து ஆனியன் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆன உடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அதை ஒரு நிமிஷம் கிளறிட்டு ஃபைனலி என்ன பண்ணுறோன்னா, அந்த பிச்சு வச்சுருக்கோம்ல ஃபிஷ்ஷு, மீன் அவிச்சு உதுத்து வச்சுருக்கோம்ல, அந்த மீனை வந்து ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலி என்னென்னா வீடியோ வந்து செல்ஃபாக எடுக்கிறதால நான் வந்து எடுக்க விட்டுட்டேன்.
ஆனியன் வெந்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணும்போது திருப்பி ஆன் பண்ணேன். அப்போ வந்து ஆன் ஆகலை, கவனிக்காமல் நான் பாட்டில் கிண்டிகிட்டு இருக்கேன், சாரி. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு ஆனியன் நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலர் வந்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டு அதையும் ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அப்புறம் நம்ம அவிச்சு வச்சிருக்கிற ஃபிஷ்ஷை வந்து சேர்த்துடுறோம். இந்த மீன் இருக்குல்ல, இதை சேர்த்துட்டு இது வந்து அந்த ஈரத்தன்மை போகிற வரைக்கும் விடாமல் கை விடாமல் கிளறணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. ஆனால் இன்னுமே உதிரியாக வரலை. ஸோ என்ன பண்ணணும், சும்மா நிற்காம குத்து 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 குத்துன்னு சுற்றி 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 இப்படியே கிண்டி கிண்டி கிளறி விட்டுக்கிட்டே நிற்கணும். ஓகேவா? கிளறி விட்டுக்கிட்டே, ஃப்ளேம்லாம் குறைக்க வேண்டாம், ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. ஸோ நம்ம நல்லா கிண்டி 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 கிளறி விட்டுக்கிட்டு இருக்கணும் இதை. ஓகேவா? கை விடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஃபைனலி கொஞ்சம் ட்ரை ஆகும். அப்போ தான் நம்ம உப்பு ஆட் பண்ணோம். ஓகே, இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி எப்படி கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ அடியில் லைட்டாக பிடிக்க தான் செய்யுது, ஆனாலும் விடலை. இப்போ கொஞ்சம் ஃப்ளேமை வந்து குறைச்சிக்கலாம், தீயை வந்து குறைச்சிட்டு. ஓகே, கொஞ்சம் இப்போ உதிரி ஆயிடுச்சுல, போதும். என்ன பண்ணுறோன்னா இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். ஓகே, உப்பு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறோம். அப்படி தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டு நம்ம கிளற போகிறோம். திருப்பியும் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு கிளறிட்டு ஃபைனலி டேஸ்ட் செக், உப்பு செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணலாம். அதிகமாயிட்டுனா சாப்பிட முடியாது. ஓகே, ஸோ செக் பண்ணலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வேண்டாம், ஏன்னா நம்ம அதை மீனை வேக வைக்கும் போது மஞ்சள் பொடி எல்லாம் சேர்த்து வேக வைக்கலை, மஞ்சள் பொடி போட்டு தான் கழுவணும் மீன். ஸோ அதுலேயும் எல்லோ கலர் இருக்கும். ஸோ நம்ம லைட்டாக எல்லோ கலர் ஆட் பண்ணால் போதும். எல்லோ கலரில் மஞ்சள் பொடி. ஓகே, மஞ்சள் பொடி ஆட் பண்ணிவிட்டு இப்போ உப்பு சேர்த்துருக்கோமா, நல்லா கிளறணும். ஓகே, கிளறிட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு தேவைப்பட்டால் நம்ம போட்டுக்கலாம். ஓகேவா? நல்லா கிளறலாம். கிளறிட்டு அப்புறம் கொத்தமல்லி தழை ஒரு கொத்து கொத்தமல்லி தழையை வந்து தூவி விட்டுக்கலாம். ஓகே, தூவி விட்டு திருப்பியும் ஒரு தடவை கிளறி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான திருக்கை மீன் புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன் புட்டு வந்து நீங்கள் திருக்கை மீனில் தான் செய்யணும் இல்லை, சொரா மீனில் செய்யலாம். முள் இல்லாத எல்லா மீன்லையுமே நீங்கள் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் டேஸ்ட் எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். Bye friends.